கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய 0.86 கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களின் உத்தரவின்படி நுகர்வோர் பாதுகாப்பு குழு கூட்டம் மாவட்ட வழங்கல் அலுவலர் திருமதி கீதாராணி தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கலந்து கொண்ட சமூக நுகர்வோர் பாதுகாப்பு நல சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன், மாவட்ட வழங்கல் கண்காணிப்பாளர் சிவகங்கரன், மாவட்ட வழங்கல் அலுவலரின் நேர்முக உதவியாளர் திருமதி தனம், முதுநிலை வருவாய் அலுவலர் திருமதி கோகிலா, வட்டார போக்குவரத்து அலுவலர் காளியப்பன், உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவலர் அருள்பிராஷ், தலைமை காவலர் நாகரத்தினம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த கூட்டத்தின் போது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ரேசன் கடைகளில் முறைகேடுகளை தடுக்க வெளிநபர்கள் விற்பனையாளர்களாக பணி புரிந்துவரும் வெளிநபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அதிகரித்து வரும் பிளாஸ்டிக் பயன்பாட்டினை தடுக்க வேண்டும். கிருஷ்ணகிரி வனச்சரகத்தின் மூலமாக பிடிக்கப்படும் விஷ பாம்புகள் உள்ளிட்ட பாம்புகளை உடனடியாக வனப்பகுதியில் கொண்டு சென்று விட வேண்டும். கிருஷ்ணகிரியில் உள்ள மூன்று அரசு டாஸ்மாக் கடைகளில் பணிபுரியும் விற்பனையாளர்கள் இரவு 10 மணிக்கு மூட வேண்டிய டாஸ்மாக் கடையை சீக்கிரமாக மூடிவிட்டு பிளாக்கில் மது விற்பனை செய்து வரும் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய 0.86 கோடி ரூபாய் நிலுவைத் தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. அப்போது உணவுப் பொருள் கடத்தல் தடுப்பு பிரிவு காவலர் அருள்பிராஷ், தலைமை காவலர் நாகரத்தினம் உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அலுவலர்களும் கலந்து கொண்டனர்.